திருச்சிற்றம்பலம். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஜடாமுடிக்காய். ரொம்ப அபூர்வமான விசேஷமான காய் இந்த ஜடாமுடிக்காய். சிவபெருமானின் சடைமுடியின் அம்சமாக உள்ள காய் தான் இந்த ஜடாமுடிக்காய். பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும், சிவபெருமான் ஜடாமுடி போலயே இருக்கும் இந்த காய். பொதுவாக பார்த்தீங்கன்னா அரசர்கள் சூட்டக்கூடிய மகுடம் வந்து கிரீடம், நவரத்னங்கள் பதிச்சதை அரசர்கள் சூடுவாங்க மகுடமாக. அதேபோல் தெய்வங்களாகிய பெண் தெய்வங்களை பார்த்தீங்கன்னா காளியம்மன், மாரியம்மன்லாம் பார்த்தீங்கன்னா தீ கிரீடத்தை சூட்டியிருப்பாங்க தலையில். ஆனால் சிவபெருமான் ஜடாமுடியை மகுடமாக சூட்டியிருப்பார். அதுபோல் ஞானிகள், சித்தர்கள், யோகிகள், மாயா முனிவர்கள் சூடக்கூடியதான் இந்த ஜடாமகுடம். அதோடைய அம்சம் தான் இந்த காய். இதோடைய சிறப்பு பார்த்தீங்கன்னா அரசனாக இருக்கக்கூடியவன், 54 தேசத்தை அரசராக இருக்கக்கூடிய ஆளாக இருந்தாலும் சரி, ஜடைமுடி தரித்தவங்கள்ட்ட அடிபணிஞ்சு நிற்பாங்க. அப்படிப்பட்ட சிறப்பு மிக்கதான் இந்த ஜடாமுடி. ஏன்னா அது சிவபெருமான் சூடக்கூடியது, ஞானிகள் சூடக்கூடியது, மாயா முனிவர்கள் சூடக்கூடியது, சித்தர்கள் சூடக்கூடியது. தலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா சிவலிங்கம் போலவே ஜடாமுடியை தரிச்சிருப்பாங்க. அதனுடைய அம்சம்தான் இந்த காய். திருச்சிற்றம்பலம்.